Hi friends, welcome back to my channel. இன்றைக்கி ரெசிபியில் என்ன பார்க்க போகிறோன்னா, இன்ஸ்டண்ட்டாக செய்யக்கூடிய தேங்காய் பூ Kuzhi Paniyaram Evening Snacks வீட்டில் இருக்கக்கூடிய பொருட்கள் வச்சு எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம் வாங்க. ஃபர்ஸ்ட் அதுக்கு தேவையானது ஒரு முக்கால் கப் அளவுக்கு நாட்டு சக்கரை எடுத்திருக்கேன். ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் வந்து அரிசி மாவு எடுத்திருக்கேன். ஒரு கப் தேங்காய், வீட்டில் இருக்கக்கூடிய இட்லி மாவு தாங்க எடுத்திருக்கேன். அது ஒரு மூணு கரண்டி எடுத்திருக்கேன். நார்மலாக நம்ம இட்லிக்கு ஊற்றுற மாவு தாங்க. நம்ம நார்மலாக செய்கிற Kuzhi Paniyaram மாதிரி தான், ஆனால் கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக உள்ள ஸ்டஃபிங் வச்சு செய்ய போகிறோம். அதுக்கு தேவையானது வந்து நாட்டு சக்கரை, ஒரு கப் தேங்காய், ஒரு நாலு ஏலக்காய் எடுத்திருக்கேன் ஸ்மெல்க்காக. இப்போ இப்போ தே தேங்காவை வந்து மிக்சி ஜாரில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணி நல்லா கொரகொரப்பாக அரைச்சி எடுத்துக்கலாம். அது கூட ஏலக்காவையும் ஆட் பண்ணிக்கலாம் ஸ்மெல்லுக்காக. ஏலக்காய் தேங்காய் ஆட் பண்ணி நல்லா கொரகொரப்பாக அரைச்சி எடுத்துக்கலாம். இந்த அளவுக்கு அரைச்சி எடுத்துக்கலாங்க. இது இன்னொரு பவுலுக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிடலாம். ஒரு கடாயில் கொஞ்சம் போல் தண்ணி ஆட் பண்ணிக்கலாம். தண்ணி நல்லா கொதிச்சதுன்னே நம்ம ஆல்ரெடி எடுத்து வச்சுருக்கிற நாட்டு சக்கரை வந்து இதில் ஆட் பண்ணிக்கலாம். இதுக்கு எந்த கம்பி பதமும் தேவையில்லை. இதை லைட்டாக கரைஞ்சாலே போதும். இது நல்லா கரைஞ்சதுக்கப்புறம் நம்ம அரைச்சி வச்சுருக்கிற தேங்காய் வந்து இதில் ஆட் பண்ணிக்கலாம். நல்லா கரைஞ்சிருச்சு. ஆல்ரெடி ஏலக்காய் வந்து நம்ம தேங்காவோட போட்டு அரைச்சாச்சு, அதனால தேவையில்லை இது ஏலக்காய். தண்ணி இல்லாமல் சிம்மிலேயே வச்சு நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. பாருங்கள், இந்த அளவுக்கு இருந்தால் போதும். உள்ளே வைக்கிற ஸ்டஃபிங் இந்த மாதிரி பால் ஷேப்பில் ரெடி பண்ணி எடுத்துக்கலாம். உள்ளே வைக்கிற ஸ்டஃபிங் வந்து ரெடி ஆகிடுச்சு. ஆல்ரெடி நம்ம எடுத்து வச்சுருந்த இட்லி மாவு கூட அரிசி மாவு ரெண்டு டேபிள் ஸ்பூன் வந்து இப்போ ஆட் பண்ணிக்கலாம். ரெண்டு டேபிள் ஸ்பூன் ஆட் பண்ணியாச்சு. இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம்.
அரிசி மாவு ஆட் பண்ணுறது வந்து நல்லா கிறிஸ்பியாக இருக்கும், அதனால தான் அரிசி மாவு ஆட் பண்ணுறோம். இதில் நெய் கூட ஆட் பண்ணி செய்யலாம். நான் ஆயில் ஆட் பண்ணி தான் செஞ்சுருக்கேன். ரெடி பண்ணி வச்சுருக்கிற மாவோட நம்ம ஸ்டஃபிங்கை நல்லா டிப் பண்ணி அதுக்கப்புறம் நம்ம பணியார கல்லில் ஆட் பண்ணிக்கலாம். ரொம்பவுமே சூப்பராக தேங்காய் பூ Kuzhi Paniyaram ரெடி ஆகிடுச்சு. ரொம்ப கிறிஸ்பியாக இருக்குது பாருங்கள். நல்லா குக் ஆகிடுச்சு. இன்னொரு பவுலுக்கு வந்து ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிடலாம். அவ்வளோதாங்க, இன்ஸ்டண்ட்டாக செய்யக்கூடிய தேங்காய் பூ Kuzhi Paniyaram ரொம்பவே சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. Evening Snacks இது நம்ம குழந்தைங்களுக்கு செஞ்சு கொடுக்கும்போது ரொம்பவுமே என்ஜாய் பண்ணி சாப்பிடுவாங்க. டேஸ்ட்டு ரொம்பவுமே நல்லாயிருக்கும். கண்டிப்பாக இந்த ஒரு ரெசிபியை வந்து நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் அண்ட் ஷேர் பண்ணுங்கள். மறந்துடாமல் என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.